சார் போலாமா சார்?
இருங்க சார், எல்லாரும் இப்போ இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் சொல்லிட்டோம். ஏன் அவசரப்படுறீங்க?
இப்போ என்னென்னா, எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு தேமுதிக பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து எம்பி சீட் தரலை அப்படின்ட்டு வந்து எல்லாரும் வந்து இழுபறி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நாடாளுமன்ற தேர்தல் என்பது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு மாத காலமாக தில்லுமுள்ளு கட்சியுடனும் அதிக தில்லுமுள்ளு கட்சியுடனும் நாம் பேசிக்கொண்டு தான் வருகிறோம் என்பது நாட்டு மக்களுக்கும் தெரிந்த ஒன்று விஷயமே. 100% வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பதை மக்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். எங்களுக்கு மக்களும் தெய்வமும் தான் எங்களுக்கு கூட்டணியை தவிர அதிக தில்லுமுள்ளு கட்சியும் தில்லுமுள்ளு கட்சியும் எங்களுக்கு கூட்டணி இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் 2 நாட்களில் நம்முடைய தலைவர் சந்திரகாந்த் அவர்கள் நம்மளை சந்தித்து நேரடியாக இந்த தேர்தல்
அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு.
அறிவிப்பை என்பது வெளியிடுவார் அப்படின்ற விஷயத்தையும் நான் உங்கள் media கிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன்.
மேடம், தேமுதிக பொறுத்தவரை ஒரே நேரத்தில் தில்லுமுள்ளு கட்சியோடும் அதிக தில்லுமுள்ளு கட்சியோடும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க. ஆனால் தேமுதிகவுக்கு என தனிப்பட்ட கொள்கை என்பது ஏதாவது இருக்கா?
இரு இரு, என் கொள்கை இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா? உனக்கு தெரியுமா எங்க கொள்கை என்னன்னு? நீ ஃபர்ஸ்ட் தெரியுமா?
எந்த சேனல் அவன்?
நான்
நீங்க வந்து கேட்பீங்க என்ன, நீ வந்து கேட்ப, நீ வந்து என்ன கேள்வி கேட்ப, நான் உனக்கு பதில் தான் சொல்றேன்.
sir, madam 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 ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம்
ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க, ஒரு ஒருத்தரா சதீஷ்
அவசரப்படுங்க
மேடம் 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 ஒரே நிமிஷம்.
பாருங்க, ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க, நான் எல்லார் கேள்விக்கும் பதில் சொல்றேன்.
நீங்க ஒருமையில மேடம், நீங்க
தம்பி. என்னப்பா
சும்மா இருங்க. இப்போ நான் கேள்விக்கு பதில் சொல்லணுமா
ஒருமையில பேசிட்டு இருக்கீங்க மேடம்.
என்னப்பா நடக்குது?
வேணாமா?
இல்லப்பா, என்னப்பா என்ன நடக்குது?
மேடம் நீங்க ஒருமை மேடம்
2 நாள்ல தேர்தல் அறிவிப்பு வரும்.
அக்கா டென்ஷன் ஆகுங்க.
அவங்க ஒரு ஒருத்தரா கேளுங்க. இங்க பாருங்க, எனக்கு காது கேட்காது.
மேடம் நீங்க ஒருமையில பேசுறத நிறுத்துங்க.
இந்த சந்துல இருந்து ஒருத்தரும் அண்ணாண்ட சந்துல இருந்து ஒருத்தரும் குடத்தை எடுத்துன்னு வந்தா எப்படி தண்ணி பிடிப்பீங்க? ஒரே சந்துல தண்ணி லாரி வந்தா மட்டும்தான் தண்ணி பிடிக்க முடியும். ஓகேவா? அதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க. எல்லா கேள்விகளுக்கும் சந்திரகாந்த் பதில் சொல்லிட்டு தான் போவேன் அப்படின்றத நான் உறுதிப்படுத்திக்கிறேன். நீங்க வந்து ஆபீஸ் வாசல்லையும் கட்சி ஆபீஸ் வாசல்லையும் வீட்டு வாசல்லையும் மைக்கோட கேமராவோட வந்து நிற்பீங்க. கேள்வி என்னன்னு ராவும் பகலுமா காத்துக்கிட்டு கேட்பீங்க. நாங்கள் உங்க அவசரத்துக்கு கேட்கணுமா? உங்க அவசரத்துக்கு நாங்கள் முடிவெடுத்த உடனே பதில் சொல்லணுமா? அப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பா நில்லு, நீ கேள்வியை கேட்கறத நிறுத்து.
ரெண்டு இடத்துலயும்
என்னன்னா, ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குன்னா, கல்யாண வயசுல பொண்ணு இருக்குன்னா அந்த பொண்ணை கேட்டு 10 பேர் வரதான் செய்வாங்க. எங்க வீட்டில் பொண்ணு இருக்கு கேட்டு வராங்க,
பொண்ணு ரெடியா?
பொண்ணு ரெடியாகி 3 மாசம் ஆச்சு.
மாப்பிள்ளையும் ரெடியாகி 6 மாசம் ஆச்சு.
கூட்டணி சம்பந்தமா பேச வராங்க. இதுல என்ன நாங்க இதுல என்ன மறைக்க வேண்டிய இருக்கு? உங்களுக்கு 2-3 நாட்கள தேர்தல் அறிவிப்பு அறிவிப்போம்.
<laughs>
மேடம், தில்லுமுள்ளு கட்சியினுடைய பொருளாளர் dhuraimurugan தளபதிக்கு ஃபோன் பண்ணும்போது அவர் தூங்கிட்டு இருக்கிறதா சொல்லி உங்களை அனுப்பிச்சிட்டாங்களே, இது சம்பந்தமா அவருக்கு சொல்ல வேண்டிய விஷயம் நீங்க என்ன?
ஆமாம், இது உண்மைதான். நான் வந்து அந்த தில்லுமுள்ளு கட்சியினுடைய பொருளாளரை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நானும் அதே வேலூரினுடைய டெட்பாடி காட்பாடியினுடைய இடத்துல தான் நானும் படித்தேன், பிறந்தேன், வளர்ந்தேன். அவர் என்னதான் பார்த்தாலும் என்னுடைய ஊர்க்காரர் தான். என்னதான் இருந்தாலும் தில்லுமுள்ளு கட்சியின் மீது எங்களுக்கு வந்து தனிப்பட்ட மரியாதை இருக்கிறது. அந்த கட்சியினுடைய தாத்தாவும் பாட்டியும் தான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைத்தார்கள்.
अधर रुचित मधुरित भग सुधन कनक प्रशम निरत बान्धव्ये माङ्गल्ये।
தளபதி தூங்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்மைதான். தளபதி மட்டுமா தூங்குறாரு, எங்கள் கட்சியை தூங்கிட்டு தான் இருக்கு அப்படின்றது மக்கள் எல்லாருக்கும் தெரியாதா? நாங்கள் லார்ஜ் லார்ஜாக ரூம் போடுவோம், போட்டு கூட்டணி அப்படின்ட்டு போவோம், அங்கே போய் தூங்கிட்டு காலையில எழுந்து வந்துடுவோம். dhuraimurugan கூட சில நேரத்தில் உட்காந்துட்டே தூங்குவாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்க எழுந்துறீங்க, உட்காந்துட்டே தூங்குவார், உட்காந்துட்டே தூங்குவார். வேற எதுனா கேள்வி இருக்கா? கேள்வி கேட்காத ஆட்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா கேளுங்க. கேள்வி இல்லையா? வெக்கமா இல்லை உங்களுக்கு? media ன்னு சொல்றது வெக்கமா இல்லை?
என்ன அந்த ஆள் வாய்ஸ் பேசுகிற?
வெக்கமா இல்லை? அது வாங்க போவோம்.
தூக்கி அடிச்சிருவான் பார்த்துக்க. உங்கயா?
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே.